வணக்கம். நான் இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு செய்தியோட அல்லது ஒரு விடயத்தோட வந்திருக்கிறேன் சொல்லலாம். இன்றைக்கு UK அரசாங்கத்தால் அவங்களோட UK குடியுரிமையில் புதிய மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க. இது நிறைய பேரால் எதிர்க்கப்படுகின்ற ஒரு விடயமாக இருந்தாலும் சிலரால் வரவேற்கப்படுது. இதில் என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வந்திருக்கான்றது இந்த காணொலியில் நாங்கள் மிகச் சுருக்கமாக பார்க்க போகிறோம். நீடிக்கப்பட்ட குடியேற்ற காலம், அதாவது யூகேயில் உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட இதுக்கு முதல்ல அஞ்சு வருடங்கள் இங்கே லீகலாக இருந்தால் அதை முடித்த பிறகு நீங்கள் UK Citizenship எடுக்கலாம். இப்போ அஞ்சு வருடம் இல்லை, அஞ்சிலிருந்து இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்தை கூட்டி பத்து வருஷங்கள் இங்கே லீகலாக இருந்த பிறகுதான் நீங்கள் யூகேக்கான சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ண முடியும். அதுக்கப்புறம் தான் கிடைக்கும். இது மிகப்பெரிய ஒரு மாற்றம். அஞ்சு வருடங்கள்லேருந்து பத்து வருடங்களாக மாற்றப்பட்டிருக்குது. இதற்கான சில விதிவிலக்குகளும் உள்ளன. உதாரணமாக மருத்துவம் போன்ற மிக முக்கிய துறைகளில் பணியாற்றுகின்ற உயர்தர திறமைகள் உள்ளவர்களுக்கு விதிவிலக்கு வழங்கப்படும் என்று சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாவதாக இன்னொரு மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. ஆங்கில மொழி திறனுக்கான கடுமையான தரநிலை. குடியுரிமை விண்ணப்பித்தவர்கள் மற்றும் அவர்கள் குடும்பத்தினர் உயர்தரம் கொண்ட ஆங்கில மொழி திறனை நிரூபிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இங்கே வந்திருக்குது. இது வந்து சமூக ஒருங்கிணைப்பை மேம்படுத்தும் நோக்கத்துக்காக செயற்படுகிறது என்று சொல்கிறாங்க. அப்போ நாங்கள் நோட் பண்ண வேண்டும் முக்கியமான ஒரு விடயம், ஆங்கில எக்ஸாம் எடுக்கக்குள்ள, நேஷனாலிட்டி எக்ஸாம் எடுக்கக்குள்ள இன்னும் கொஞ்சம் கடினமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுது. மூன்றாவதாக நட்பண்பு, நல்ல நட்பண்பு கரெக்டர்ஸ், அதாவது குட் கரெக்டர்ஸ் அந்த சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க தானே. நாங்கள் நேஷ்னாலிட்டி அப்ளை பண்ணும்போது ஒரு ஆள் சர்டிஃபை பண்ணணும் இவர் குட் கரெக்டர்ன்றது. இதில் உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி முதல்ல பெரிய ஒரு மாற்றம் ஏற்படுத்தப்பட்டது. அதாவது நல்ல நட்பண்பு நிலைமையை புதிய வழிகாட்டி அமுலுக்கு வந்தது. அதில் என்ன மாற்றம் என்று சொன்னால், சிறிய படகுகளோ அல்லது சட்டவிரோதமாக வாகனங்களில் வந்தவர்களோ சட்டவிரோதமாக யூகேக்குள்ளே வந்திருந்த தெரிஞ்ச அவங்களுக்கு குடியுரிமை வழங்கப்பட மாட்டாது. எப்போ? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பிறகு, பிப்ரவரி பத்தாம் தேதிக்கு பிறகு. இது ஒரு பெரிய ஒரு மாற்றம் ஏற்படுத்தப்பட்டது. இன்னும் ஒரு நான்காவது விடயத்தை பார்க்க போகிறோம். திறமையான வேலைவாய்ப்பு விசாக்கள் குறித்த மாற்றம் உண்டு.
இப்போ கிராஜுவேட் நிலையை, அதாவது பட்டப்படிப்பை முடிச்சிருந்தவர்களுக்கு வேலைவாய்ப்பு விசா வழங்கப்படும் என்று சொல்கிறாங்க. குறிப்பாக சுகாதாரத்துறையில் உள்ள நிறுவனங்கள் வெளிநாடுகளிலிருந்து ப பணியாளர்களை நியமிக்க முடியாது. ஆனால் கிராஜுவேட் முடித்தாலே நாங்கள் வரலாம் என்ற ஒரு நிலப்பாட்டுக்கு வந்திருக்கிறாங்க. இது இன்றைக்கு கதைக்கப்பட்ட விடயங்களை நான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்கிறேன். இது சம்பந்தமாக முழுமையாக நீங்கள் அறிய வேணும்னு சொன்னால் UK கவர்மெண்ட் வெப்சைட்டில் போயிட்டு அந்த தெளிவான விளக்கத்தை வடிவாக பெற்றுக்கொள்ளுங்க. அஞ்சாவதாக சொல்ல போகிறேன் கடைசியாக, அதாவது என்ஹெச்எஸ் மற்றும் பிற சேவைகளுக்கான தொடர்பான புதிய சட்டங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன. குடும்பத்துக்கு இது ஆயிரக்கணக்கான பவுண்ட் கூட செலவழிக்கப்படும். அவங்களோட சார்ஜை வந்து இன்னும் கூட்டியிருக்காங்க. மருத்துவ செலவு, பிற சேவைகள் எல்லாத்துக்கும் கட்டணங்கள் அதிகரிக்கப்பட்டிருக்கு. இது போன்ற நிறைய முக்கியமான மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்காங்க. இது இன்றைக்கு நடைபெற்ற முக்கியமான செய்தியாக பார்த்தேன். இதை உங்களோட நான் பகிர்ந்து கொள்ளணும்னு நினைச்சேன். மறக்காமல் நேற்று ஓல்சிங்கம் மாதா கோயிலுக்கு போயிருந்தேன். அங்கே எங்கட தமிழர்களுக்குரிய மிக பிரம்மாண்ட முறையில் ஒரு திருவிழா நடைபெற்றது. அந்த காணொளி இன்றைக்கு வெளியிட போகிறேன். அதையும் மறந்துடாமல் பாருங்கள். அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன்.